வணக்கம் மக்களே, இந்த வீடியோல பிக் பாஸோட இப்ப தேர்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த தேர்ட் ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாஸ்க் வச்சிருக்காங்க. அந்த டாஸ்க்ல கூட எவ்வளவு கேவலமா மழுப்பி எஸ்கேப் ஆகி பயந்து பயந்து இப்படி ஒளிஞ்சு விளையாடணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எனக்கு வந்து ஏற்படுது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு டீட்டெயிலாக சொல்றதுக்கு முன்னாடி சேனலை புதுசா பாக்குற ஆட்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் கொடுத்துருக்கேன். நீங்க கொடுக்குற ஒரு லைக் எனக்கு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ முதல்ல இந்த இதுல பாத்தீங்கன்னா முதல் ஆள் நம்ம சிவகுமரன், சரிங்களா? சிவாஜி தாத்தா பேரன் சிவகுமரன் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பேசுவாரு, பண்ணுவாரு, சங்க கால இலக்கியங்கள்லாம் வந்து பேசுவாரு, நான் அதை பண்ணிடுறேன் இதை பண்ணிடுறேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருப்பாரு. பட் ஆனா ஒரு சாதாரண விஷயம், சொப்பு ஜாமான் வாங்கி கொடுத்தா ஓரமா உட்காந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க ரெண்டு பேரு. அதுக்கு அதை வாங்கி கொடுத்தாலும் அதுக்கும் லாய்க்கு இல்லாத ரெண்டு பேரும் சொல்லு, ஒன்னு பாசிட்டிவ் இன்னொன்னு நெகட்டிவ், சரிங்களா? அதுவும் கிட்டத்தட்ட நெகட்டிவ் மாதிரி தான் முதல் பாயிண்டும். இப்ப சொப்பு ஜாமான் வாங்கி கொடுத்தா விஜய் விஷாலும் தர்சிகாவும் ரெண்டு பேரும் கியூட்டா இருக்கிறதுனால அதை சொல்லிவிட்டாப்ல. அடுத்து ரெண்டாவதா வந்து அதுக்கும் லாய்க்கு இல்லை அப்படின்னு யாரை கேட்டா மஞ்சேரியா. அதுக்கும் லாய்க்கு இல்லாதவங்க மஞ்சேரியா. நேற்று அவ்வளவு பெரிய கண்டென்ட் கிரியேட் பண்ணி விட்டதே மஞ்சேரி ஒரு ஆள்றா, பைத்தியக்காரப்பட. நீ எதுக்கு இருக்க, எதுக்கு இருக்க? ஜாக்லின் கண்ணத்தை பிடிச்சி கிள்ளவும், சௌந்தர்யா கண்ணத்தை பிடிச்சி கிள்ளவும், தர்சிகா கண்ணத்தை பிடிச்சி கிள்ளவும் தான் நீ இருக்க. உனக்கு வேற என்ன தெரியும்? முத்துவை போய் அங்கங்க குறை சொல்ல தெரியும். முத்து தான் இந்த அந்த டெஃபினேஷன் சொல்ல கூட உனக்கு முத்து தான் தேவைப்படுறான், சரியா? உனக்கு என்ன தெரியும்? யார் கண்ணத்தையாவது பிடிச்சி கிள்ளி நிக்க தெரியும். சோத்து குண்டா வந்துச்சுன்னா சோறு இருக்கா, பருக்கு இருக்கா, எலும்பு இருக்கா, ஆட்டுக்கறி இருக்கா, மட்டன் இருக்கான்னு பார்க்க தெரியும். இதுதான் உனக்கு தெரியும். இது ஒண்ணு இந்த நம்ம ஆளுக்கு. சரி, அடுத்து மஞ்சரி முடிச்சுட்டாப்ல. அடுத்து ஆனந்தியா. சரி, அவர் ஒத்துக்கல, தலைவர் வந்து பெரியவர் வந்து ஒத்துக்கல. உடனே ஆனந்தி பண்ணாங்க. ஆனந்தி என்ன பண்ணாங்க? அவங்களே ஏதோ பண்றாங்க, இதுக்கு அவங்க வந்து டிசர்வ் கிடையாது. கடைசியா ரஞ்சித். நான் என்ன கேட்டா அதுக்கும் லாய்க்கு இல்லாத ஒரே ஆளு என்ன நான் தான் அப்படின்னு நீயே சொல்லிட்டு போயிருக்கலாம். சிவகுமார் அவரே சொல்லிட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிறதான். எதுக்கு இப்படி விளையாடணும்னு கேட்கிற, தைரியமா ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு போலாம். எதுக்கு இப்படி மாத்தி மாத்தி எவன் டம்மியா இருக்கானோ, இல்ல மஞ்சரிக்கு எகென்ஸ்டா எல்லாரும் இருந்தாங்களா அதனால மஞ்சரியா, இப்ப ஆனந்தியா, ஆனந்தி எதுவும் பேசாம உட்காந்தாங்களா அதனால ஆனந்தியா. அப்புறம் கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித், அவரும் தனியா கூப்பிட்டு கேட்பாரு, அவரும் கேட்பாரு கண்டிப்பா, சரிங்களா? அடுத்தது நம்ம காதல் கோட்டையில் இருக்கக்கூடிய ஹீரோயின் வந்து தர்சிகா. நம்ம தர்சிகா காதல் மயக்கத்துல இருக்காங்க இல்லையா, நம்ம தர்சிகா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறவனுக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே தெரியும் இந்த கேள்விக்கு ஆன்சர் என்னன்னு. பட் தர்சிகா அதை எப்படி ஆன்சர் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா இந்த கேம்ல ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்னு தெரியல. தர்சிகாவுக்கு அவங்களுக்குன்னு வந்த கொஸ்டினா இல்ல செலக்ட் பண்ணி எதை கொடுத்துறாங்களான்னு தெரியல. கிச்சன்ல எதையும் வைக்க முடியாது இவங்க இருந்தா அப்படிங்கிற ஒரு கேள்வி சாச்சனா அப்படின்னு படக்குன்னு அடிச்சு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது இன்னொரு கேள்வி என்னன்னா, கிச்சன் இல்லைன்னா இவனுக்கு கண்டென்டே இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி. சோ ஆமா, இதுக்கான சரியான பதில் என்ன நீங்க சொல்லுங்க. பக்கத்துல இருக்கிற எல்லாருமே சொல்லிட்டாங்க, சௌந்தர்யா எல்லாமே சொல்லிட்டாங்க, கிச்சன் இல்லைன்னா இவெல்லாம் கண்டென்டே கொடுக்க முடியாது அப்படின்னு விஷால பார்த்தே சொல்றாங்க, லைட்டா அப்படி பார்த்தே சொல்றாங்க, அவங்கள சொல்லு அப்படின்ட்டு. அவங்கள சொல்ல, அவங்கள சொல்லு, கிச்சன் இல்லைன்னா கண்டென்டே கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்றாங்க. நமக்கு தெரியும் விஷாலு தான். பட் இவங்க யார சொன்னாங்க அப்படின்னா ரஞ்சித்தை. எனக்கு தெரிஞ்ச ரஞ்சித் மேக்சிமம் கிச்சன்ல இருந்தே எனக்கு தெரியாது. காப்பி போடணும்னா கூட யாரையோ கூட்டு வந்தா போட சொல்லுவாரு. அவர் கிச்சன்ல போயெல்லாம் கண்டென்ட் கொடுக்க மாட்டாரு, ஏன்னா அவர் கண்டென்ட்டே கொடுக்க மாட்டாரு, சரியா? சோ இதான் என்னோட பாயிண்ட். இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க. கிச்சன்ல இல்லைன்னா கண்டென்ட் இல்லாத ஆள் யாரு, அதை வந்து சொல்லுங்க, சரியா? அடுத்து அடுத்த ஆள் வந்து யாரு யாரு யாரு? நம்ம ரஞ்சித் மாமா, சரிங்களா? நம்ம ரஞ்சித் மாமா தான் அடுத்த ஆள், சரிங்களா? ஆர்வக்கோளார் அப்படின்னு கேட்டா ராணுவம். ராணுவம் எதுக்கு எதுக்கு ஆர்வக்கோளார் ராணுவம் எதுக்கு? எனக்கு புரியவே இல்லை, சீரியஸா புரியல. ராணுவம் தாண்டி ஆர்வக்கோளார் சாச்சனா இருக்காங்களே, ஏன்னா சாச்சனா உங்களை கார்னர் பண்ணிடுவாங்கிறதுக்காக ராணுவ ஆர்வக்கோளார் வந்து ராணுவம்ட்டீங்களா? எனக்கு ஒன்னே ஒண்ணு புரியல. கடந்த 2 வாரங்களாவே தொடர்ந்து எல்லாத்துக்குமே ராணுவ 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 ராணுவ. இவரோட ஸ்ட்ராட்டஜி எப்படி தெரியுமா இருக்கு? புதுசா வர்றாங்களே, புதுசா ஒரு விஷயத்த பண்ண ஆரம்பிக்கிறாங்களா, அமைதியா இருக்காங்களே, அவங்கள போய் டைரக்டா அட்டாக் பண்றதே இதுல வந்து இதா இருக்கு. இதுல சாமி இன்னொரு காரணம் வேற சொல்றாரு. சாமி என்ன சாமி காரணம் சொல்றாருன்னா, நேத்து கேம்ல ஒண்ணு பண்ண, அதை சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு வந்து பேசுறேன். ஐயோ, நீ ஏன் டீம்ல சேர்த்துருந்தோன்னா அவன் ஏன் எடுத்து வச்ச அப்படிதான் என்னோட கேள்வி. நீங்களும் என்ன பண்ணுவீங்க? சாமி தங்கன்னு கட்டி பிடிச்சி சுத்திட்டு இருப்பீங்க. அதுதான் உங்களாலையும் பண்ண முடியும். ரஞ்சித் மாமால சாமியாலையும் வந்து அதான் பண்ண முடியும், சரிங்களா? ஆர்வ கோளாறு வந்து ராணுவா, சரி ஓகே, ஆர்வ கோளாறு பண்றான், அக்செப்டட், சரிங்களா? ரெண்டாவது ஆர்வமே இல்லாத கோளாறு வந்து பாத்தீங்கன்னா சிவகுமாரா. இதை வந்து ஏத்துக்கலாம், ஆர்வமே இல்லாத கோளாறு. பட் ரஞ்சித் இந்த இடத்துல நான் பாராட்டுறேன், செருப்பால் அடிச்ச மாதிரி சிவகுமார் சொன்னாரு, வாய் பேச்சு தாண்டா பேசிட்டு இருக்க எல்லாத்துக்கும், நீ வாயால மட்டும்தான் பேசுற, செயல்ல ஒண்ணுமே இல்லை, அதனால ஆர்வ கோளாறு, ஆர்வம் இல்லாத கோளாறுன்னு உன்னை நான் சொல்றேங்கிற மாதிரி சும்மா போன வாரம் ஃபுல்லா வாயில சவடால் விட்டுட்டு இருந்தார் இல்லையா? சோ அதுக்கான செருப்படியா வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் வந்து கொடுத்து விட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த 4 பேரோட கன்வர்சேஷன் வந்து போச்சு மக்களே, சரிங்களா? இந்த இடத்துல ஒரு சில இன்னும் அழுப்புன ஒரு சிலர் ஆட்கள் இருக்காங்க. நான் அவங்கள ஒரு ஆளை சொல்றேன், பவித்ரா ஜனனி. பவித்ரா ஜனனிக்கு ஒரு கண்டென்ட் வந்துச்சு, இவரை ஏன் வச்சிருக்கீங்க, இவரை ஏன் வச்சிரல அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் வந்து வந்துச்சு. இதுக்கு பவித்ரா ஜனனி தீபக சொல்லிட்டாங்க. அது காரணம் என்ன சொல்றாங்க, முதல் 3 வாரங்கள்ல ஏன் வச்சிருக்கீங்க, முதல் 2 வாரங்கள் நான் நினைச்சேன், அதனால இப்ப நான் சொல்றேன் அப்படி. பிக் பாஸ் அதெல்லாம் இல்லை, இப்போ உள்ளவங்களை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாப்ல. உடனே நான் இப்போ தீபக் அண்ணனை தான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இவரை ஏன் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு இங்க வீட்டுக்குள்ள நிறைய ஆட்கள் இருக்காங்க. ரஞ்சித்தே கேட்டிருக்கலாம், நீங்க ஏதோ ஒண்ணு சேஃபா ஆடுறதா இல்ல என்னன்னு தெரியாம ஏதாவது சொல்லி மலிப்பிடணும், இல்ல போனா முதல் வாரங்களை சொன்னா இப்ப வந்து பேசி சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பவித்ரா ஜனனி வந்து ரஞ்சித்தை சொல்லிட்டாங்க. ரெண்டாவது இவரை ஏன் அனுப்பல, அனுப்புனீங்க அப்படின்னு வெளியில அனுப்புனீங்க அப்படிங்கிற கேட்க ஆள் வந்து தர்ஷா குப்தா ஏன் அனுப்புனீங்கன்னு வந்து கேட்டாங்க, சரியா? ஓகே, முடிஞ்சிருச்சு. இதை வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 5-6 நிமிஷம் வந்து போட்டு மழுப்பி கிழிப்பி தான் சொன்னாங்க பதில தீபக சொல்றதுக்கே. முடிஞ்சிருச்சு. கடைசியில ஒரு 3 சீட்டு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. 18 சீட்டுக்கு 21 சீட்டோ 22 சீட்டோ வந்திருக்கு போல. அந்த 3 சீட்டை வந்து நான் படிக்கணும் படிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு சில ஆட்களுக்கு சரியா வரல. உடனே பிக் பாஸ் கூப்பிட்டு இதுல எல்லாரும் படிக்கணும்னு தைரியமா நான் பதில் சொல்லணும்னு சொல்ற ஆட்கள் வந்து கையை தூக்குங்க அப்படின்னு சொல்றாப்ல. பார்த்தா எல்லாம் கையை தூக்கிட்டு இருக்காங்க. ரஞ்சித், சிவகுமார் இவங்கெல்லாம் வந்து கையை தூக்கல, பாக்கி எல்லாம் கையை தூக்கிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனி இல்லையா, பவித்ரா ஜனனி கை தூக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அரைக்குறையா இங்க இப்படி இப்படி நிக்குது கை, ஒண்ணு தூக்கணும் இல்லைன்னா இறக்கணும், இப்படி அரைக்குறையா. ஆஹா, நம்ம தூக்காம இருக்க கூடாது, தூக்கணும் மாதிரி இருக்க கூடாதுங்கிறதுக்காக இப்படி வச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு கொடுத்த டைமிங்லேயே உங்களால கரெக்டா பேச முடியல, ஒரு தைரியமா ஒரு போட்டு உடச்சு பேச முடியல. இதுல எக்ஸ்ட்ரா டைமிங் வாங்கி நீங்க என்னத்துக்கு இழிக்க போறீங்க? சும்மா கடமைக்கு கூட்டத்தோட கும்பலோட கும்பலா வந்து கொய்ந்தா போடுவோம் அப்படின்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ இந்த டாஸ்க்ல இந்த 3 பேர் தர்சிகா, சிவகுமார், ரஞ்சித் இவங்க 3 பேர் பண்ண விஷயத்தை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணா. Thank you, thanks for வாட்சிங்.